எல்லார் காதுலையும் இதே கதை இதே மாதிரி தான் படும். ஆனால் பட்ட பிற்பாடு என் காது அதுக்கு எப்படி திரும்ப செய்யறது, என் உள்ள அதை எப்படி ஏற்றுக்கிறதுங்கிறது தானே முக்கியம். எல்லாரிடத்துலையும் அதே அரிசி தான் கிடைக்கிறது, அதே பருப்பு தான் கிடைக்கிறது. ஆனால் சமைச்சுட்டு ஒரு புளியோதரையோ தேங்காய் சாதமோ கொண்டுறச்சே ஒத்தொத்தர் கை பாவு இல்லையா? இவர் கொண்டா புளியோதரை நன்னா இருக்கு, அவர் கொண்டா புளியோதரை நன்னா இல்லை. அதே எண்ணெய், அதே வேர்க்கடலை, அதே அரிசி, ஆனால் இவர் பண்ணால் நன்னா இருக்கேன்னால் அது எங்கே பட்டு தெரிக்கிறதுங்கிறது முக்கியம். அதை போல கேட்டுக்கிறதே விழிப்புணர்வோடு கேட்கணும், ஸ்ரத்தையோடு கேட்க வேண்டும், ஆசையோடு கேட்க வேண்டும். கேட்டால் தானே உள்ளே இருக்கிறது அந்த விஷயத்தை ஈர்த்துக்கும். ஈர்த்துக்க ஈர்த்துக்கத்தான் நமக்கு இது 7 நாளோட போகாது. அதுக்கப்புறம் யோசித்து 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 இன்னைக்கு இப்படி கேட்டோமே, அன்னைக்கு அப்படி கேட்டோமே, நம்ம வாழ்க்கையில் அதே போல சந்தர்ப்பம் இப்போ வருகிறதே, இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம கேட்டத்தை பயன்படுத்த முடியுமா, அதன் போல நடத்தலாமா, சாதாரண மனுஷனாக இருந்துட போறேனா, அல்லது புராணத்தில் இருந்தபடிக்கு நடத்தி என்னை நானே உயர்த்தி கொள்ள போகிறேனா? அப்போ ஒரு மனுஷன் தன்னைத்தானே வசத்திக்கிறதுக்கு தான் இந்த புராணங்கள் எல்லாம் கேட்டு வாழ்க்கை நன்கு செம்மைப்படும். அப்போ கஷ்டமெல்லாம் தொலைஞ்சு படுமா? அதுக்குன்னு 7 நாள் கேட்ட உடனே மறுநாள் கார்த்தால கடனெல்லாம் தொலைஞ்சு போயிடும்னா யாரும் சொல்லலை. ஏன்னா இந்த வாழ்க்கைங்கிறத வாழ்ந்துட்டு இருக்கோம், இருக்கிற கஷ்டத்தை படத்தான் போகிறோம். ஆனால் அந்த கஷ்டத்தை படுறோங்கிறதுக்காக எல்லா விதத்திலையும் நொந்து கொள்ளுகிற மனப்பான்மையை மாற்றிவிடும். அது பண்ணவே மாட்டோம். கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்றதுக்கு வேண்டிய சக்தியை நமக்கு கொடுத்து விடும். கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வரும், சுகமும் துக்கமும் மாறி மாறித்தான் வரும். இன்பமாகவே இருக்காது, துன்பமாகவே இருக்காது. அதை எப்படி பக்குவமான மனசோட ஏத்துக்கணும், அதை நமக்கு கொடுக்கறதுக்கு தான் புராணங்கள். அதனால சட்டு சட்டுன்னு தேக ஆரோக்கியம் இல்லை, நாளை கார்த்தால சரியா போயிடும், பண கஷ்டமா இருக்கு, நாளன்னைக்கு கார்த்தால சரியா போயிடும்லாம் யாரும் சொல்லவில்லை. அப்படி இவர்கள் சொன்னதும் இல்லை. ஆனா நடக்கும், மெது மெதுவே மெது மெதுவே நடக்கும். நம்ம அந்த ஆபத்திலேருந்து உயர்த்தி கொள்ளுவதற்கு நடக்கும். ஆரோத்தருக்கும் ஒரு ஆபத்து வந்தால் அது அவர் மனோபாவத்தின்படி தானே அந்த ஆபத்து. இது எனக்கு பெரிய சமாச்சாரம் இல்லை நினைச்சுன்னுட்டு அது இல்லை. சின்னதா இருந்தா கூட இது ரொம்ப பாதிப்பு நினைச்சா நினைச்சதுதான். அப்ப அந்த மனசு எப்படி நினைக்கிறதுங்கிறது முக்கியம். அந்த நினைவை பண்படுத்துவதற்கு தான் பூர்வர்கள் அத்தனை பேர் எழுதி வைத்துள்ளார்கள்.